Hello hi friends, welcome to my channel Geetha Anbu. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ஈஸியாக பாலிருந்து வெண்ணெய் எடுக்கலாம். அது எப்படின்னு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடைசி வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். Have a nice day. இதுதாங்க பாலாடை. நம்ம பால் காய்ச்சுறோம் இல்லைங்களா, பசும்பால் வாங்கி காய்ச்சும் போது அது மேலே ஆடையாக படிகிறத நம்ம எடுத்து வச்சு சேமித்து வச்சுக்கிட்டே வரணும். எதுக்காக சேமிக்கிறோன்னா, இதில் தரமான நெய் உருக்கலாம். நான் தொடர்ந்து ஒரு 2 வாரம் சேமித்து வச்சுக்கிட்டே வந்தேன். நீங்கள் ஃப்ரீசரில் தான் வைக்கணும், நார்மல் ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. ஃப்ரீஸில் வச்சுட்டு வந்தீங்கன்னா அது ஐஸ் கட்டி மாதிரி கெடாமல் அப்படியே இருக்கும். அதை எடுத்து வெளியில் கொஞ்சம் நேரம் வச்சிங்கன்னா நல்லா சாஃப்டாகிடும். அதுக்கப்புறம் எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கணும். மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணியை விட்டு நல்லா ஒரு 1/4 மணி நேரம் நல்லா சுத்த விட்டிங்கன்னா அதுலேருந்து சுத்தமான தரமான வெண்ணெய் கிடைக்கும். அது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாமா? நான் வந்து 3 ஐஸ் கட்டி போட்டுக்கிறேன். ஐஸ் கட்டி போட்டுக்கிங்கன்னா சீக்கிரமாக வெண்ணெய் நல்லா திரண்டு வந்துடும். நல்லா ஒரு 10 நிமிஷம் சுற்றுனிங்கன்னா போதும். பாருங்கள், சூப்பராக வெண்ணெய் அப்படி பார்க்கும்போதே ஆசையாக இருக்குது பாருங்கள். செம்மையாக இருக்குல்ல? அந்த காலத்துலலாம் பாட்டிங்க 2 மணி நேரம் மற்ற போட்டு கடை கடன்னு கடைவாங்க. அதுக்கப்புறம் தான் வெண்ணெய் திரண்டு வரும். ஆனால் இப்போது ஈஸியாக மிக்சி ஜாரில் 10 நிமிஷத்தில் நம்ம வெண்ணெயாக அதை எடுத்துடலாம். இது பாருங்கள் எவ்வளோ வெண்ணெய் கிடச்சிருக்குன்னு. எனக்கு பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நல்ல தரமான சுத்தமான வெண்ணெய், இதில் எந்த ஒரு கலப்படமும் கிடையாது. பாருங்கள் எவ்வளோ வந்திருக்குன்னு. இதை வந்து நாம் இப்போ வந்து சுத்தமான பாத்திரத்தை வச்சு உருக்கிக்கணும். நான் கொஞ்ச நேரம் விளையாண்டுருந்தேன். எனக்கு ரொம்பவே இந்த வெண்ணெய் நெய்னா பிடிக்கும். இப்போது ஒரு சுத்தமான பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு இந்த வெண்ணெயை வந்து அதை வந்து அந்த பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. மிதமான சூட்டில் வச்சுக்கோங்க. ரொம்ப ஹையில் வச்சிங்கன்னா கருகிவிடும். அதனால் கொஞ்சமாக வச்சுட்டு நீங்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கிளறிக்கிட்டே வாங்க. பாருங்கள், உருகிறது உங்களுக்கே தெரியும். நல்லா உருகும். நல்லா கரண்டி வச்சு கிண்டி விட்டுட்டே வந்தீங்கன்னா நம்மளுக்கு சுத்தமான தரமான கலப்படமே இல்லாத ஒரு நெய் நமக்கு கிடைக்குங்க. இவ்வளோ நாள் இது தெரியாமல் போச்சுன்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணுவாங்க. பாருங்கள் எவ்வளோ சுத்தமான நெய் வந்திருக்கு பார்த்தீங்களா?
பார்க்குறதுக்கே ரொம்ப ஆசையாக இருந்தது. அது வாசம் செம்மையாக இருந்ததுங்க. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ இதில் முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரையை சேர்த்திங்கன்னா 10 வீட்டை தாண்டி வாசம் அடிக்கும். நான் முருங்கைக்கீரையை சேர்த்துக்கிட்டு அதில் இருக்கிற அந்த முருங்கைக்கீரையில் இருக்கிற எசன்ஸ் எல்லாம் வந்து அந்த நெய்யில் இறங்கிரும். இது குழந்தைங்களுக்கு சாதம் ஊட்டும் போது பருப்பு, வெறும் பருப்பு கடைஞ்சி அதில் அந்த நெய்யை ஊற்றி கொடுத்தீங்கன்னா அந்த முருங்கைக்கீரை சத்தும் அதில் இருக்கும், அந்த நெய்யில் வந்து இறங்கி இருக்கும். அப்படியே செம்ம வாசமாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் ரொம்பவே சத்து. ஒரு 3-4 நிமிஷம் வச்சிங்கன்னா போதும், அப்படியே முருங்கைக்கீரைலாம் மொறு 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 மொறுன்னு கிறிஸ்பியாக ஆகிடும். அதுக்கப்புறம் நாம் எடுத்து வடிகட்டி வச்சுக்கலாம். இது வந்து ஒரு சுத்தமான நெய்ன்னு நான் சொல்லுவேன். எந்த ஒரு கலப்படமும் கிடையவே கிடையாது. நாமளே வீட்டில் ஈஸியாக செஞ்சுக்கலாம். இதை வந்து நம்ம ஒரு வடிகட்டியில் வடிகட்டிக்கலாம். பாருங்கள், சுத்தமான நம்மளுக்கு நெய் ரெடி ஆயிடுச்சு.
பாருங்க, சூப்பரான நெய் நம்ம பாலாடையிலேருந்து ரெடி பண்ணியாச்சு. இது சுத்தமான நெய், எந்த கலப்படமும் இதில் கிடையாது. கிட்டத்தட்ட இந்த நெய் வந்து நீங்கள் கடையில் வாங்குனீங்கன்னா ஒரு 200 ரூபாய் கிட்ட வரும். ஆனால் அது சுத்தமாக தான் இருக்கா நம்மளுக்கு தெரியாது. நாமளே இந்த மாதிரி டெய்லியும் பாலாடையை எடுத்து வச்சு நெய் உருக்குனா நம்மளுக்கு காசு மீதி, சுத்தமான பொருளும் நமக்கு கிடைக்கும். ஓகே, இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி சுத்தமான நெய் வீட்டில் தயார் பண்ணிக்கோங்க. Okay, bye, tata, thank you.